Amman ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த வருடம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது, குரு எப்ப பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை முப்பத்தி ஒன்னாம் தேதி, அதாவது மார்ச் பதினான்காம் தேதி காலபுருஷனின் இரண்டாம் இடமான ரிஷபராசியிலிருந்து காலபுருஷனோட மூன்றாம் இடமான மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் பெயர்ச்சி ஆவதால் என்னென்ன பலன்கள் இருக்கிறது, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்றது மாதிரி குரு வந்து எந்தெந்த இடத்தை பார்க்கிறார், தனது சிறப்பு பார்வை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த இடங்களை பார்க்கிறார், அது சார்ந்த விஷயங்கள் என்னென்ன நடக்கும், அதுக்கு நீங்க எந்த மாதிரி விஷயங்களை இந்த வருடத்துல தொடர்ச்சியா முன்னெடுத்து போகலாம் அப்படிங்கிறதை பற்றிய முழுமையான வீடியோ அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா முழுமையா உங்களுடைய ராசிக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், கடைசியாக நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பற்றியும் நட்சத்திரத்திற்கான முழு பலன்களையும் நீங்க முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்ப குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னாங்க, குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் சுபர். அவர் பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தீமைகள், எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், எவ்வளவு பெரிய பிரச்சனைகளில் இருந்தாலும் கூட உடனே வெளிவரக்கூடிய வகையில அந்த குரு பார்வை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அதனாலதான் குரு பார்த்தால் பல்வேறு விதமான நன்மைகள், கோடி நன்மைகள் அப்படின்னு சொல்லி நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல கூறுவது உண்டு. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா வழிகாட்டியாகவும், அது அது மட்டும் இல்லாமங்க நிதித்துறை, நிர்வாகத்துறை இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் குரு தான் காரகரா இருக்கிறாரு. அப்ப பொருளாதாரம் வேணும், பணம் வேணும் அப்படின்னா குரு ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு குரு பார்த்தாரு அப்படின்னா உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்தார் அப்படின்னா பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள் அமைஞ்சு நல்ல பெரிய உயர்வை தரக்கூடிய, தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். அப்ப குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் தான் குரு. இப்ப இந்த வருஷம் எந்த அளவுக்கு உங்களுக்கான முன்னேற்றங்களை குரு பெயர்ச்சியால கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத உங்க ராசிக்கு இப்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கன்னி ராசி காலபுருஷனின் ஆறாவது ராசியா இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசியை பொறுத்த வகையில ஆசை, நினைத்த இலக்கை அடைகிறது, புத்திசாலித்தனமா எதையும் யோசிக்கிறது, யாரோட மனமும் கோணாதபடி நடந்துக்கிறது, மகிழ்ச்சிகரமா இடத்தை பேணுறது, அதாவது எந்த ஒரு சூழ்நிலையும் தந்திரமா கையாள்றது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கன்னிராசிக்குனே உண்டான ஒரு சிறப்பு. கன்னிராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா அழகு, அறிவு, இது ரெண்டும் ஒன்றா கலந்த ஒரு கலவை கன்னிராசி அன்பர்கள். இப்ப கன்னிராசியை பொறுத்த வகையில இது நாள் வரை குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து வந்த பாக்கிய குரு இப்ப தொழில் குருவாக பத்தாம் இடத்துல பெயர்ச்சியாகி அமர்றாரு. இந்த பத்தாம் இடத்துல குரு பகவான் அமர்றது எப்படி இருக்க போகுது, அப்ப அவரோட பார்வைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, பத்தாம் இடத்துல அமர்றது மட்டும் இல்லாம அவருடைய பார்வை அப்படிங்கிறது இரண்டு நான்கு ஆறாம் இடங்களை பார்க்கிறார். அதாவது எங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்குதோ அங்கெல்லாம் பார்க்கிறார். இப்ப கன்னிராசியை பொறுத்தவரையில கடந்த வருஷத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. கொஞ்ச நஞ்ச கஷ்டம் இல்லை, ஏகப்பட்ட கஷ்டப்பட்டுட்டீங்க. எப்படி அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ராசியிலே கேது அமர்ந்திருந்தது. அடுத்து ஏழாம் இடத்துல யார் இருந்தார் அப்படின்னா ராகு. ஏழாம் இடத்துல ராகு. இப்ப இது வந்து பெயர்ச்சி ஆயிடுச்சு, விடுதலை அடைஞ்சாச்சு. எப்படி? கேதுவோட பிடியிலிருந்து கேது பனிரெண்டாம் இடத்துக்கும் ராகு ஆறாம் இடத்துக்கும் இந்த வருஷமே வந்து இந்த குரு பெயர்ச்சி முடிஞ்சு இரண்டு மூன்று நாட்கள்ல பெயர்ச்சி ஆயிடுவாங்க. அடுத்து பார்த்தோம்னா சனி பகவான் கண்டகச்சனியா போய் உட்கார்ந்துருக்காரு. எங்க? ஏழாம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் என்ன மாதிரி பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கும், அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். நல்லது நடக்குமா, கெடுதல் நடக்குமா? இந்த காலகட்டத்துல குரு பகவான் வேற எப்படி இருக்கிறாரு? பத்தாம் இடத்துல வந்து அமர்ந்துட்டார். பத்தாம் இடத்துல இருந்தா பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்றது வழக்கம் ஜோதிடத்துல. ஆனா இங்க பதவி பறி போகுமா அப்படின்னா அவர் நாலு ஏழு கூடையவரா இருக்கிறாரு. அதே நேரத்துல குரு அப்படிங்கிறவரு சுபம், ஹண்ட்ரட் பர்சன்ட் சுபத்தன்மை செய்யக்கூடியவர். நட்பு பகை பேதம்லாம் பார்க்க மாட்டார். அவருக்கு நல்லது மட்டும்தான் செய்ய தெரியும். கருணை அன்பால் நிறைந்தவர். அது மட்டும் இல்லாம புத்திசாலித்தனம் நிறைந்தவர். குடும்பத்தை அமைத்து கொடுப்பவர், குடும்பத்தின் மகிழ்ச்சியை ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுப்பவர், பணம் பொருள் செல்வாக்கை வாரி வழங்குபவர்.
இவர் இந்த காலகட்டத்துல உங்களோட ராசியிலிருந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு என்னன்னா பதவி அப்படிங்கிற ஒரு விஷயம் வரப்போகுது. அப்ப நிறைய பேருக்கு பதவி உயர்வுடன் கூடிய டிரான்ஸ்ஃபர் நடக்க வாய்ப்புகள் நிறைய ஆயிடுச்சு. அப்ப என்னன்னா இருக்கிற நிறுவனத்திலேயே அல்லது இருக்கிற கம்பெனிலேயோ அல்லது அரசு உத்தியோகத்திலேயே இருக்கிறவங்க இடமாற்றத்துடன் கூடிய பதவி உயர்வு உண்டு. சில பேருக்கு இன்டர்னல் இடமாற்றமும் உண்டு. அதே கம்பெனிக்குள்ள வேற ஒரு டிபார்ட்மெண்ட்ல மாறுவாங்க. அப்ப மாற்றம், வேலை சார்ந்த மாற்றம் அப்படிங்கிறது உறுதியா இருக்கு. அது பெரிய லெவல்ல மாற்றமா மாற்றம் அப்படிங்கிறது முன்னேற்றமா இருக்குது. எப்படின்னா பெயர் புகழோடு இருக்கக்கூடிய முன்னேற்றமா இருக்குது. அடுத்து புகழ், கௌரவம், அந்தஸ்து இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அதிகரிக்க போகுது. உங்களுக்கு தேடி வரும். உங்களுடைய உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கல, அதே நேரத்துல என்னை யாரும் மதிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் உங்களுக்கு இருந்து வந்துச்சு இல்லையா? மனக்குறைகள் நீங்கும், மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்க யாருன்னு வெளி உலகத்துக்கு தெரிய வருவீங்க. அது மிகப்பெரிய சிறப்பு. அடுத்து சனி பகவான் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒன்றும் பெருசா பாதிச்சிட மாட்டார். ஏன்னா சனி அப்படிங்கிறவர் உங்க ராசிக்கு நண்பர். அப்ப இந்த வகையில பார்க்கையில கேதுவும் உங்களுக்கு கிட்டத்தட்ட நண்பர் தான். ஆனா என்ன இருந்தாலும் காரகங்கள் அடிப்படையில கொஞ்சம் சின்னதா ஒரு பாதிப்பை கொடுத்துதான் தீரும். அப்ப அந்த வகையில அந்த பாதிப்புகள் குடும்பத்திற்கு வராமல், அதே போல வண்டி வாகன சுகத்திற்கு வராமல், கடன் படாமல் எப்படி அதை சமாளிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு தான் குரு வந்து அற்புதமா வந்து பார்வை பலனை செலுத்துறார். ரொம்ப சூப்பரான பார்வை பலன். குடும்பத்தை பார்க்கிறார். கண்டிப்பா திருமணம் நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும், குடும்பத்துல மங்கள நிகழ்ச்சிகள் உண்டு, சுபகாரியம் நடத்துவீங்க. அடுத்து குடும்பத்தோட வருமானம் அதிகரிக்கும், சேமிப்பு அதிகரிக்கும், தங்கம் வாங்கி மகிழ்வீங்க. அடுத்து வேற என்ன, படிப்பு, அடிப்படை கல்வி ரொம்ப அற்புதமா இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப சூப்பரா படிப்பாங்க, படிப்பு நல்லா இருக்கும். வாக்கு, பேசுற வார்த்தைகள் இனிமையா இருக்கும். இதுவரையும் உங்க கணவன் மனைவி பேசிக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுனா பேச்சே பிடிக்காது, அந்த குரலை கேட்டாலே வெறுப்பா இருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் உண்டு. ஏன்னா நிறைய ஜாதகங்கள் நமக்கு வந்து கொடுத்துருக்கீங்க. யாரு? கன்னிராசி அன்பர்கள் ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் பொங்காளம்மன் சார்பாக நன்றியும் வணக்கங்களும். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரி குரல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிடிக்காத இருந்த குரல் கூட இப்போ அழகா பிடிக்கும். அப்படி இசை அவ்வளோ அற்புதமாக தெரியும். அந்த வார்த்தை வந்து அவ்வளோ அழகா இருக்கும் கேட்குறவங்களுக்கு. செல்வாக்கு அதிகரிக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உயர்வை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சி நடக்கும். அப்போ சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அடுத்து நான்காம் இடத்து பார்வை. வண்டி வாகனம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி யோகம் வருது. பூமி யோகம் வருது. அப்போ இந்த காலகட்டத்தில் பூமி யோகம் உங்களுக்கு உண்டு. ஆமாம், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனங்களை மாற்றிக்கிறது அப்படிங்கிற சிறப்பான விஷயங்கள் நடக்குது. சில பேர் இடத்த மாற்றிக்கிறது, சில பேர் வீட்டை மாற்றிக்கிறது, வாடகை விடலாம் வீட்டை மாற்றிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சிறப்பான அமைப்பு ஏற்படுது. அடுத்து பாருங்க, வேலை. நிறைய பேருக்கு கன்னிராசினியர்களுக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு. காரணம் என்ன? செல்ஃப் டிப்ரெஷன், கூட வேலை பார்க்குறவங்களோட நெருக்கடி, அதிகப்படியான வேலை பளு, வேலையை அதிகமாக கொடுக்கறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க வேலை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுச்சு. இப்போ அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ வேலை கிடைக்குது, உறுதியாக நல்ல வேலை கிடைக்குது, நல்ல வருமானம் வரப்போகுது, சிறப்பாக இருக்க போறீங்க. அடுத்து கடன் பிரச்சனை தீரப்போகுது, படிப்படியாக கடனை கட்டிடுவீங்க. எதிரிகள்லாம் நண்பர் ஆவாங்க. அதனால உங்களை எதிரியாக பார்த்தவங்களாம் நண்பராக பார்ப்பாங்க. எப்படி அப்படின்னா, அதான் உங்க நீங்கள் யாருன்னு இப்போ தெரிய போகுது எல்லாருக்கும். உங்களோட திறமை என்னன்னு தெரிய போகுது. அப்போ உங்களுக்கு எதிரிகள்லாம் நண்பர்களாக மாறக்கூடிய நன்மை. மருத்துவம், இதுவரை ஏதேனும் மருத்துவ செலவு நடக்குதுன்னா கண்டிப்பாக மருத்துவ செலவு குறையும். சரியான வைத்தியம் பார்ப்பீங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்போ முதல் நட்சத்திரமா உத்திர நட்சத்திரம். சாஸ்திர ஞானம், கல்வி அறிவு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை உள்ளடக்கிய நீங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு சார்ந்த அனுகூலங்கள் நிறைய நல்லபடியாக நடக்க இருக்குது. அடுத்து அஸ்த நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரம் அப்படிங்கிறது சமாதான தூதுவர், நல்லவர், எல்லோருக்கும் அறிமுகம் அறிமுகமானவர், சங்கடங்களை தீர்க்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய வகையில் இருக்கு. கலை இலக்கியங்கள் சார்ந்த விஷயங்கள், அதே போல் கட்டுமானம் சார்ந்த உணவு தொழில் செய்கிறவங்க, அதே போல் உற்பத்தி துறை வழியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து சித்திரை நட்சத்திரம். கண்டிப்பாக இடம், பூமி, வீடு வாங்குவீங்க.
உறுதியாக வாங்கி தான் ஆகணும். கடன் வாங்கியாவது இடம் வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனங்களை வாங்குவீங்க. மிகப்பெரிய அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் உருவாக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்கு. திருமணம் நடக்கும், குடும்பம் அமையும், குடும்பத்தின் மகிழ்ச்சி அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட அழகாக அமைந்த இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, பிறப்பு ஜாதக அடிப்படையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பலனடுங்க, அற்புதமாக இருக்கும். அனைவருக்கும் நன்றியும் வணக்கங்களும்.